எச்ராஜா போன்றவர்கள் ரவுடி போல ஒரு தமிழக முதல்வரை அவமதித்து செருப்புக்கு சமன் பேசுறது அப்படின்றது உச்சபட்ச திமிரது. அந்த திமிரை தமிழக மக்கள் அடக்கணும்.
நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காத உங்க மதுரை கமிஷனர், மதுரை கலெக்டர் போட்ட ஆர்டர் என் காலில் போடுற செருப்புக்கு கேவலமானது. ஏன்னா ஜஸ்டிஸ் GR Swaminathan தீர்ப்பை மதிக்காத எவரும் மனித பிறவியா ஏத்துக்க முடியாது.
உடனே ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டிருக்காங்களே நைனா.
கைது செய்யப்பட்டு ரிமாண்ட் பண்ணுங்க. என்ன அவங்க குண்டாஸில் என்எஸ்சியில் போடுங்க, ப்ரிவென்டிவ் டிடென்ஷனில் போடுங்க.
ஆ
போட்டால் தான் ஒரு மத கலவரத்தை தடுக்கணும்னா நீங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும்.
8 வயசு இருக்கிற ஒரு ஹானஸ்ட் பாலிட்டிஷியனை இவ்வளவு சல்லுசா ரோட்ல வச்சு கைது பண்ணுவீங்களா நீங்க?
நாளை காலையில் இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு நாங்கள் அப்பீல் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீதிபதி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு வாய்தா போடணும் சட்டப்படி. அப்படி போடலை அப்படின்னா நான் கண்டெம்ட் எடுத்து நான் அவரை ஜெயிலுக்கு அனுப்பினாலும் அனுப்புவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பும் அதில் இருக்குது.
சரி. ஓ.
ஆனால் முன்னுணர்ந்து தமிழ்நாடு அரசு தனது நிலைப்பாட்டில் அரசியல் சட்ட கடமையில் சரியாக இருந்து இன்னைக்கு 144 குவாஸ் பண்ண பிறகும் கூட
ம்.
தமிழ்நாடு அரசு வந்து சரியான ஒரு முடிவெடுத்து அவர்களை கைது செய்து அப்புறப்படுத்தியிருக்கிறாங்க.
சார் வணக்கம்.
வணக்கம்.
நான் நேரடியாக விஷயத்துக்கு வர்றேன். என்னன்னா, அன்னைக்கு கோர்ட்டில் என்ன நடந்ததுங்கிறத தெளிவாக நிறையா டிபேட்டில் பேசியிருக்கிறீங்க. இப்போ வந்து மறுபடியும் ஷாக்கிங்கான நியூஸ் என்னன்னா, மறுபடியும் அதாவது தமிழ்நாடோட காவல்துறை மறுத்திருக்கிறது தீபம் ஏற்றுவதற்கு, மேல்முறையீடு செய்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கலைச்சிருக்காங்க. நயினார் முதற்கொண்டு கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த பதற்றம் தொடர்ந்து நீடிப்பு சரியா எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இது ஷாக்கிங் நியூஸ் எல்லாம் கிடையாது. தமிழக அரசு தனது அரசியல் சட்ட கடமையை, மத நல்லிணக்கத்தை பாதுகாக்க வேண்டிய, மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமையை தமிழ்நாடு அரசு செஞ்சிருக்கு. இந்த கலவர கூட்டம் நேற்று போலீஸே தாக்கியிருக்கிறாங்க. இப்போ இவங்களை அனுமதிச்சா தர்காவில் நாளைக்கு என்ன செய்வாங்க? தர்காவை ஒரு வேளை இவங்க இடித்தாங்கன்னா எவ்வளோ பிரச்சனையாக தமிழ்நாடே மாறும் அப்படின்றத முன்னுணர்ந்து தமிழ்நாடு அரசு தனது நிலைப்பாட்டில் அரசியல் சட்ட கடமையில் சரியாக இருந்து இன்னைக்கு 144 குவாஸ் பண்ண பிறகும் கூட
ம்.
தமிழ்நாடு அரசு வந்து சரியான ஒரு முடிவெடுத்து அவர்களை கைது செய்து அப்புறப்படுத்தியிருக்கிறாங்க. என் கருத்து இன்னும் அவங்கள அவங்க கூடவே விடக்கூடாது. எப்படி அவங்க கூட விடுறாங்க? நயினார் நாகேந்திரன் எப்படி வராரு? மற்ற இடத்துக்கு அப்படி போக முடியுமா? நயினார் நாகேந்திரன், ஹெச் ராஜாலாம் எதுக்கு கிளம்பி வராங்க? இப்போ அவருடைய நோக்கம் என்ன? அரசியலில் மதத்தை கலக்கக்கூடாது என்பது ஒரு சரியான மரபு. உச்சநீதிமன்றமும் பல்வேறு வழக்குகளில் தனது தீர்ப்பில் அதை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் பாஜக, அரசு, சங் பரிவார அமைப்பு எப்போதுமே அரசியலில் மதத்தை கலக்கிறாங்க. இன்றைக்கி அரசியல் கட்சியை சேர்ந்தவர்கள் தான் அங்கே போய் எல்லா நடவடிக்கையும் பண்ணுறாங்க. என்ன சொல்லி பண்ணுறாங்க? இதுவரை அவங்க என்ன பேசுகிறாங்களோ அதுக்கு நேர் எதிராக பேசுகிறாங்க. இதுவரை அவங்க வச்ச வாதம் கிட்டத்தட்ட 50-60 வருஷமாக என்ன சொன்னாங்கன்னா, கோயிலோட பழக்க வழக்கம் மரபு, அதில் அரசாங்கமோ வேறு கட்சிகளோ அமைப்புகளோ இயக்கங்களோ யாருமே தலையிடக்கூடாது, ஈவன் அது தீண்டாமையாக இருந்தாலும் சரி அர்ச்சகராக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லி இதுவரை அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. சபரிமலை பிரச்சனையில் அதுதான் பேசுனாங்க. அனைத்து ஜாதி அர்ச்சகர் பிரச்சனையில் அதுதான் பேசுனாங்க. சிதம்பரம் கோயில் பிரச்சனையில் அரசாங்கம் ஏன் தலையிடுறீங்க, அர்ச்சகர்கள் அந்த தீட்சிதர்கள்லாம் எல்லாத்தையும் முடிவு பண்ணணும் அப்படின்னு பேசுனாங்க. ஆனால் thiruparankundram பிரச்சனையில் இதற்கு நேர் எதிராக வெளியில் உள்ள சங் பரிவார அமைப்புகள் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணணும். அங்கே உள்ள கோயிலோட பழக்க வழக்கம், கோயிலில் கார்த்திகை தீபம் ஏற்றுறது, கார்த்திகையவே இன்னைக்கு பெரிய கார்த்திகை முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போனாலும் பரவாயில்லை ஏற்றணும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்து கோயில் மரபை, அதாவது 1862லேருந்து இருந்த மரபை மாற்ற சொல்கிறாங்க. கார்த்திகை எல்லா கோயில்கள்லேயும் எல்லா முருகன் கோயிலும் கார்த்திகை முடிஞ்சிருச்சு, முடிஞ்ச பிறகு இன்றைக்கி ஏற்றுங்க அப்படின்னு இன்றைக்கும் கோர்ட் ஆர்டர் வாங்கிட்டு அவங்க போகிறாங்க. அப்போ வழக்கமாக அவர்கள் பேசிய அத்தனை இதுவரை பிரச்சாரம் செய்த அத்தனை விஷயங்களுக்கு எதிராக நேர் எதிராக நின்று இன்றைக்கி ஒரு அரசியல் நடவடிக்கையாக இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் எடப்பாடி அறிக்கை விடுறாரு, ஹெச் ராஜா வாராரு, அண்ணாமலை வாராரு, நயினார் நாகேந்திரன் வாராரு. இப்போ இவங்க ஒரு அரசியல் பிரச்சனையாக இதை மாற்றுவதற்கான எல்லா வேலையும் முயற்சியும் பண்ணுறாங்க. ஆனால் thiruparankundram மக்களோ தமிழ்நாடு அரசோ அதுக்கு இடம் கொடுக்காதனால இன்றைக்கி இந்த பிரச்சனை இந்த பெரிய கலவரமாக மாறாமல் நின்று கொண்டு இருக்கிறது. அந்த வகையில் தமிழ்நாடு அரசு செய்தது சரின்னு தான் நான் பார்க்குறேன்.
அப்படின்னா இன்னைக்கு நீதிமன்றத்தில் இரு அமர்வு கொண்ட நீதிபதிகளும் இதை ஆதரிக்கிறாங்க, கண்டெம்ட்டை அவர் கூட சரின்றாங்க. திரும்பவும் இப்போ மறுபடியும் இன்னைக்கு 10, 10:30 மணிக்கு எடுக்கிறதா இருந்துச்சு, இப்போ நாளைக்கு 10:30 மணிக்கு கண்டெம்ட் போகுது இல்லையா? தொடர்ந்து ஒரு அதிகாரம் முதலா மாறாதா?
அதாவது இது ஒரு ஈகோ பிரச்சனை மாதிரி நீதிபதி GR Swaminathan அவர்கள் இது பார்க்குறாரா அப்படின்னு நம்மளுக்கு தெரியலை. அது எடுத்து 3 மணிக்கு எடுத்து 5 மணிக்கு வான்றது, 5 மணிக்கு எடுத்து 6 மணிக்கு வான்றது, 6:30க்கு இல்லைன்னா இது பண்ணு, 6 ஒரு 10 நிமிஷத்தில் ஆர்டர் எழுதி சிஎஸ்எஃப் கூப்பிட்டு உடனே அனுப்புறது, அப்படி இல்லைன்னா மறுநாள் காலையில் போடுறது, இன்றைக்கி போட்டு சாயந்தரம் வான்றது, இன்றைக்கி சாயந்தரம் வந்து கமிஷனர் கூப்பிட்டு போய் ஏற்றுங்கன்றது, இல்லைன்னா நைட்டு 10:30 விசாரி பண்ணுறது, நாளைக்கு விசாரி பண்ணுறது, இதெல்லாம் என்ன நடைமுறை நம்மளுக்கு புரியவே இல்லை.
நீதிபதி அவர்கள் இந்த விஷயத்தில் மட்டும் ஏன் இவ்வளவு தீவிரமாக பண்ணணும் அப்படின்ற கேள்வி சாதாரண மக்கள் மத்தியில் கேள்வி வருமா இல்லையா? ஆயிரக்கணக்கான நீதிமன்ற உத்தரவுகள் அரசால் நிறைவேற்றப்படவில்லை, நாங்கள் எதுக்கு உத்தரவு போடுறோன்னு எங்களுக்கே தெரியலை இப்படின்னு எத்தனையோ ஜட்ஜு புலம்பிட்டாங்க கோர்ட்டில்.
இல்லை, அவர் மட்டும் இல்லையா, அவர் தீர்ப்பை இரு நீதிபதிகள் வழிமொழிகிறாங்க இல்லையா?
அதாங்க இரு நீதிபதிகள் அந்த செய்திருக்கிற அந்த இன்னைக்கு கொடுத்துருக்கிற அந்த தீர்ப்பு என்பது ஒரு வரலாற்று பிழை. மதுரை உயர்நீதிமன்ற வரலாற்றின் கருப்பு பக்கங்கள் தான் அந்த தீர்ப்பு குறிக்கணும். ஒரு அதிகாரி ஒரு கோயில் நிர்வாகத்துக்கு கமிஷனருக்கு கோர்ட்லேருந்து உத்தரவு போட்டால் அந்த உத்தரவை அவங்க செய்யலைன்னா கண்டெம்ட் எடுங்க, அவ்வளோதான். அவங்க அப்பீல் போகிறதுக்கு வாய்ப்பு விடுங்க, அப்பீல் முடியட்டும், அதுக்கு பிறகு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இது வந்து ரொட்டீனாக நடக்கிற ஒரு விஷயம். இயல்பாக நடந்தால் அது பிரச்சனையே கிடையாது. சிஐஎஸ்எஃப் போலீஸை கொண்டு வந்து நுழைக்கிறது அப்படின்றது தமிழக மக்களின் இறையாண்மையை பறிக்கிற ஒரு செயல், ஒரு மாநிலத்தோட உரிமையை பறிக்கிற செயல், அரசியல் சட்டத்தின் மீதான தாக்குதல், செப்பரேஷன் ஆஃப் பவர்ன்றதே இல்லாமல் போயிருச்சுது. அப்படி செய்ய முடியுமான்றதான் கேள்வி. சிஎஸ்எஃப் போலீஸ்ன்றது எதுக்கு உருவாக்கப்பட்டதோ அந்த வேலைக்கு பயன்படுத்துங்க, எல்லாத்துக்கும் பயன்படுத்து. இப்போ தமிழ்நாடு போலீஸு 2 பேர் தமிழ்நாடு காவல்துறையை சேர்ந்தவர்கள், ஒவ்வொரு ஜட்ஜுக்கு 2 பாதுகாவலர் இருக்காங்க. நாளைக்கு ஒரு கோர்ட் ஆர்டர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு அவங்க 2 பேரும் அனுப்புவீங்களா? அடுத்து இன்னொரு பிரச்சனையில் தமிழ்நாடு அரசோ இல்லை காவல்துறையோ அல்லது வருவாய்த்துறையோ வேறு ஏதாவது ஒரு துறையோ ஒரு நீதிமன்ற தீர்ப்பு அமலாக்கலை அப்படின்னா கோர்ட் ஸ்டாஃப் ரெஜிஸ்டர் தலைமையில் ஒரு 10 பேர் அனுப்பி நீங்கள் போய் அதை அமல்படுத்துங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? பேங்க்கு பணம் கொடுக்கணும், ஒருத்தர் காம்பன்சேஷன் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க, அவங்க கொடுக்கல, சம்மந்தப்பட்டவர் நபரே போய் நீ நேரடியாக எடுத்துக்க, அதுக்கு சிஎஸ் போலீஸ் அனுப்புகிறேன், நீயே போய் பேங்கை திறந்து எடுத்துக்க அப்படின்னு சொல்லுவீங்களா? என்ன இது?
அதான் ஜிஎஸ்டி விஷயத்துலையும் நீதிபதிகள் ஆதரிக்கிறாங்க இல்லையா? அது அதிசயம் இருக்கே.
அதான் சொல்கிறேன், அதை தான் நான் சொல்கிறேன். வரலாற்றின் கருப்பு பக்கங்கள் எழுதப்பட வேண்டிய தீர்ப்பு தான் இந்த 2-3 நாளாக நடந்துகிட்டு இருக்கு. நடக்கிற எல்லாமே முழுக்க முழுக்க அரசியல் சட்ட மீறல், அதிகார துஷ்பிரயோகம், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நீங்கள் ஒரு கண்டெம்ட்டில் எடுக்கிற போது கண்டெம்ட்டு 6/5க்கு எடுக்கிறாரு, 6/7க்கு எடுக்கிறாரு, மனுதார்கிட்ட கேட்குறாரு, ராம் ரவிக்குமார்கிட்ட, ஏற்றுனாங்களா? ஏற்றலை, அவ்வளோதான். உடனே அரசு தரப்பு சொல்ல வராங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு உடனே சிஎஸ்எஃப் கூப்பிட்டு ஆர்டரை போட்டு கையில் கொடுத்து போ ஏற்று போ அப்படின்னு. இதான் கண்டெம்ட்டை டீல் பண்ணுற முறை. சட்டம் அப்படி தான் சொல்லுதா? கண்டெம்ட்டுக்கு 4 வாரம் நோட்டீஸ் கொடுக்கணும், 4 வாரம் நோட்டீஸ் கொடுக்கணும், பதில் எழுத்துப்பூர்வமாக அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். வில்ஃபுல் டிஸ்ஒபீடியன்ஸ் இருந்துச்சா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஒரு இயல்பாக ஒரு அதிகாரினால் ஒரு உத்தரவை செயல்படுத்த முடியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா இல்லையா? இன்னைக்கு நீதிமன்றம் உத்தரவு போடுது, நாளைக்கு KK நகரில் ஆர்ச் பக்கத்தில் இருக்க ஒரு ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு.
அகற்றுறதுக்கு அதிகாரிகள் அன்னைக்கு காலைல வர்றதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய மழை பெய்யுது, எங்கே பார்த்தாலும் வெள்ளைக்காடு, வரவே முடியலை. அன்னைக்கு உத்தரவை அமுல்படுத்த முடியலை. இது கண்டெம்ட் வருமா சொல்லுங்கள்?
வாய்ப்பு இல்லையே.
கண்டெம்ட் வராது. ஏன்னா அவர் வில்ஃபுல்லாக உயர்நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கலை, இயற்கை சூழல்னால செய்ய முடியலை. ஒரு கண்டெம்ட் அமுல்படுத்த வேண்டிய அதிகாரிக்கு அன்னைக்கு கிளம்பி போனால் முத நாள் உடம்பு சரியில்லாமல் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துட்டாருன்னு வைங்க, அவர் மேலே கண்டெம்ட் எடுத்துப்பீங்களா? கொரோனா பீரியடில் எத்தனை கண்டெம்ட் எடுக்கிறது? எந்த உத்தரவையும் அமுல்படுத்த முடியாது. இப்போ எவ்வரி வயலேஷன், ஒவ்வொரு வயலேஷனும் கண்டெம்ட் கிடையாது. அந்த வயலேஷன் வந்து வில்ஃபுல் டிஸ்ஒபீடியன்ஸா அப்படின்றதா பார்க்கணும். அவங்க திட்டமிட்டு விரும்பி நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு இன்டென்ஷனோட பண்ணாங்களா அப்படின்றது முக்கியம்.
இது ஒரு அரசியல் முதலாக இருக்குல்ல நீங்க சொல்ற பார்த்தா, அப்படியான ஒரு இதுமா தெரியலையே. அதாவது கார்த்திகை தீபம் thiruparankundram விவகாரம் அரசியல் முதலாவெல்லாம் வெடிக்கிறது. இப்போ
அரசியல் மோதலாக போது இதுக்கு நீதிமன்றம் பயன்பட்டிருக்கின்றதா வருத்தத்துக்குரிய விஷயம். நீதிமன்றம் பலியாக்கப்பட்டு இருக்கிறது. அதனால தான் சொல்கிறேன், இந்த தீர்ப்புகள் இந்த நடைமுறைகள் எல்லாமே அரசியல் சட்டத்தை வீழ்த்தி இருக்கிறது, நீதித்துறையின் மாண்பை வீழ்த்தி இருக்கிறது, மக்களின் இறையாண்மையை, ஒரு மாநில அரசின் இறையாண்மையை பறித்திருக்கிறது. நீதித்துறை வரலாற்றில் ஒரு கரும்புள்ளி தான் இந்த தீர்ப்பு, அதில் எந்த சந்தேகம் கிடையாது. இதே சுப்ரீம் கோர்ட்டு, ஒவ்வொரு ஹைகோர்ட்டு, ஒவ்வொரு ஜட்ஜு இப்படி பண்ணால் ஏற்றுக்கிற முடியுமா சொல்லுங்கள்? பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டில், இப்போ காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குது, பிஜேபி ரூல்டு ஸ்டேட்டில் நீங்கள் ஒன்றிய அரசின் படையில் நினச்சி இங்கே எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் ஏற்றுக்குவாங்களா சொல்லுங்கள்? மோடி அங்கே இருக்கிற போது மோடியை குஜராத் போலீஸ் கைது பண்ணுறாங்க. உடனே இங்கேருந்து அனுப்பிவிட்டு சென்ட்ரல் ஃபோர்ஸ் அனுப்பி உடனே கைது பண்ண முடியுமா? அந்த வழக்கில் வழக்கு விசாரணை யார்கிட்ட இருக்கோ அவங்க தானே பண்ண முடியும். சிபிஐக்கு மாத்திரம் தான் அவங்க பண்ண முடியும். அப்படி இல்லைன்னா அந்த போலீஸ் தானே பண்ண முடியும். இப்போ மதுரையிலே எடுத்துக்கோங்க, தல்லாகுளம் போலீஸுக்கு ஒரு உத்தரவு கொடுக்குறார் நீதிபதி GR Swaminathan. அந்த உத்தரவை தல்லாகுளம் இன்ஸ்பெக்டர் அமுல்படுத்தலை, அல்லது அண்ணா நகர் இன்ஸ்பெக்டர் அமுல்படுத்தலை. என்ன செய்யணும்? கண்டெம்ட் தானே போடணும். சிஎஸ்எஃப் போலீஸை வச்சு அதை நான் கொலை கேஸை விசாரிக்க சொன்னேன், அவங்க முறையாக விசாரிக்கலை. சிஎஸ்எஃப் இன்ஸ்பெக்டர் போ, சார்ஜ் எடு, அந்த ஃபைலெல்லாம் பிடுங்கு, நீ விசாரணை நடத்து, நீ கொண்டு போய் கோர்ட்டில் ஒப்பட, நீ எல்லாத்தையும் பண்ண அப்படின்னு சொல்ல முடியுமா?
தொடர்ந்து அமல்படுத்தலை இல்லை, இன்னைக்கு அமல்படுத்தலை. இன்னைக்கு தானே உச்சபட்சமான பாற்றத்தையும் உச்சபட்சமான குழப்பத்தையும் குறிப்பாக அங்குள்ள பாஜகவும் கொந்தளித்து ஒருத்தர் மேலே போய் அதை தூக்கி பந்தாடுற அளவுக்கு போயிடுச்சே.
அதான் சொல்கிறேன், அங்கே வந்து ஒரு கலவர சூழலை உருவாக்க வேண்டும் அப்படின்ற திட்டமிட்டு இந்த திட்டமிட்ட நோக்கத்தோடு சங் பரிவார அமைப்புகள் இதை செய்கிறாங்க. அதற்கு நீதிமன்றம் பலியாகிறது அப்படின்றதான். இப்போ இன்னைக்கு நேற்று போலீஸை அடித்து மண்டையை உடைச்சாங்க, பேரிகேடை தூக்கி பந்தாடினாங்க, மலைக்கு ஓடுறாங்க. ராமரவிக்குமார் தான் நீதி போக சொன்னார்.
இவங்களை இவ்வளோ அராஜகம் பண்ணியிருக்காங்கல்ல, நீதிபதி GR Swaminathan division பெஞ்சோ அராஜகம் பண்ண சங் பரிவார அமைப்புகள் கண்டிச்சிருக்காங்களா? இதே நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்பாக போன பிப்ரவரி 4ஆம் தேதி என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க? thiruparankundram இதே thiruparankundram பிரச்சனையில் நாங்கள் வன்முறை தூண்டும் வகையில் பேச மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கச்சிராஜா அங்கே நேரடியாக வன்முறை தூண்டும் வகையில் thiruparankundram அயோத்தியா மாத்துவோன்னு பேசினார், இது தொடக்கதான் பேசினார். இப்போ அது வந்து நிற்கிதா? நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர் உத்தரவு மீறினதுக்கு என்ன நடவடிக்கை எடுத்தார்? நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுத்துச்சு? இப்போ சங் பரிவார அமைப்புகள்னா அவர்கள் லிபரலாக கையாளுறது அப்படின்றது சரியா? காவல்துறை அப்படி தான் கையாளுறாங்க. மற்றவங்க இப்படியெல்லாம் போராட்டம் பண்ண நேரம் அடி வெளுத்து தடியடி நடத்தி தூக்கி ரிமாண்ட் பண்ணி குண்டாசில் போட்டிருப்பாங்க. ஆனால் சங் பரிவார அமைப்புகள்கிட்ட போலீஸ் அப்படியே மன்றாடி ஏதாலும் கிளம்புங்க, இல்லைன்னா அரெஸ்ட் பண்ணுறோம் அப்படி தான் செய்கிறாங்களே ஒழிய போலீஸ் அடித்தவனை கூட ரிமாண்ட் பண்ணலையே.
ஆனா அந்த பிரச்சனை ரொம்ப துல்லியமாக சொல்றது அது தீபக்கள் தான், தீபக்கள் தான் தொடர்ந்து சொல்றாங்க. அது உச்சிமலை, எல்லா மலையிலும் உச்சிமலை ஏறுது, இங்க மட்டும் உச்சிமலை ஏறுதுன்னு தொடர்ந்து சொல்றாங்க இல்லையா? அதுக்கு என்னதான் இருக்கு? அதாவது கொஞ்சம் கூட ஆதாரம் இல்லாம தொடர்ந்து அதை பேசுவாங்க.
அதான் நான் என்ன சொல்கிறேன், அது தீபத்தூண்னு சொல்கிறவங்க 1920லேருந்து 2025 வரை 124 வருஷத்துக்கு மேலே கேஸ் நடந்துருச்சு.
ம்.
எந்த வழக்கிலாவது அங்கே ஒரு தீபத்தூண் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களா? 1996 தீர்ப்பு அவங்க சொல்கிறாங்கல்ல, 96 தீர்ப்பில் தீபத்தூணில் ஏற்றணும்னு அவங்க கோரிக்கை வச்சாங்களா? ராமகோபாலன் அதில் ரெஸ்பாண்ட் தானே தீபத்தூண்னு சொன்னாங்களா? எந்த வழக்குலையும் சொல்லலையே. இப்போ கடைசி ஆடுகோழி வெட்டக்கூடாதுன்னு வழக்கு வரை எதுலேயுமே சொல்லலை. தீபத்தூன்ற வார்த்தையே எங்கேயும் கிடையாது. மலை உச்சியில் தீபம் ஏற்று, மலை உச்சியில் தீபம் ஏற்று தர்கா பக்கத்தில் ஏற்றுன்றதா அவங்களோட கோரிக்கை. மற்றபடி எங்கேயுமே சொல்லலை. இப்போ 124 வருஷமாக எதுவுமே சொல்லாமல் 2 வாரத்துக்கு முன்னாடி நீதிபதி GR சாமின்ட்டு ஒரு பெட்டிஷனை போட்டு இது அவங்க எந்த ஆதாரம் கொடுக்கல, இது தீபத்தூண், இது 6ஆம் நூற்றாண்டு 7ஆம் நூற்றாண்டு அந்த மன்னர் காலம், இது கல்வெட்டு, எந்த ஆதாரம் கொடுக்காம நீதிபதி அங்கே போய் பார்த்துட்டு வந்து அது தீபத்தூண் மாதிரி இருக்குது, அதில் ஏற்றுங்க, அது கோயில் சொத்துல தானே இருக்குது, சொத்தை காப்பாற்றுறது ஏற்றுங்கன்னு ஒரு உத்தரவு போடுறாரு.
நீங்க தொடர்ந்து நில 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 ஆழ்வாய்க்கலன்னு சொல்றீங்களா, எல்லைக்கலன்னு சொல்றீங்களா, அதுக்கான ஆதாரம் வேணும்ல அப்படி.
இங்கே இன்னைக்கு கூட எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. டிவி டிபேட்டில் நான் இன்றைக்கி சன் டிவி நியூஸ் 8 பேசுகிறத பார்த்து ஒரு ரிட்டையர்ட் தாசில்தார் ஃபோன் பண்ணார்.
ஓகே.
அவர் வயசான ஒரு ரிட்டையர்ட் தாசில்தார். அவர் என்ன சொன்னார்னா, நான் சர்வீஸில் இருக்கும்போது மேற்கு தொடர்ச்சி மலையில் பல இடங்களில் இதே போன்ற தூணை பார்த்துருக்குறேன். அந்த தூணு நீங்கள் சர்வே தூண்னு சொல்கிறீங்க, அதற்கான துல்லியமான சரியான பெயர் Theodolite stone.
ம். ஓ.
தியோடலைட் ஸ்டோனுன்றதான் அதோட வெள்ளைக்கார வச்ச பேர்.
ம். ஓகே.
அந்த தியோடலைட் ஸ்டோன் என்பது மேற்கு தொடர்ச்சி மலை முழுவதும் பல இடத்துல இருக்குது. நானே 2-3 இடத்துல பார்த்துருக்கேன். சேத்தூருக்கு மேலே உள்ள மலைப்பகுதியில் நானே பார்த்துருக்குறேன் அப்படின்னு அவர் சொன்னார்.
ம்.
வெள்ளைக்கார அன்னைக்கே சர்வே பண்ணி வெள்ளைக்காரன் அன்னைக்கே சர்வே பண்ணி இது மாதிரி கல் வச்சுருக்கிறான் அப்படின்னு. நான் அவர்கிட்ட கேட்டேன், இப்போ இவ்வளவு ஹைட்டில் சர்வே கல் இருக்குமா அப்படின்ற கேள்வி எல்லாரும் கேட்குறாங்க.
ஏன்னா உயரம் அதிகமாக இருக்குன்னு அவங்களும் சொல்கிறாங்க.
ஆமாம், அவர் சொல்கிறாரு, வெள்ளைக்காரன் வச்ச கல்லெல்லாம் அப்படி தான் வச்சுருக்கிறான். ஒரு மனிதரோட உயரத்தில் கிட்டத்தட்ட முக்கால் பாக உயரத்தில் பல கல் இருக்குது, இதை நான் பார்த்துருக்குறேன். அதனால் உறுதியாக நீங்கள் வந்து சொல்லுங்கள். பழைய சர்வேயர் யார்கிட்ட வேணாலும் நீங்கள் கேளுங்க.
ஓ
70 வயசு 80 வயசில் இருக்க ரிட்டையர்ட் ஆகிருக்க சர்வேயர் யார்கிட்டையாலும் கேளுங்க. அந்த கல்லுக்கு பேர் தியோடலைட் ஸ்டோன் அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இது நீங்கள் தைரியமாக எங்கே வேணாலும் சொல்லுங்கள், நான் நேரடியாக பார்த்தது, எல்லா சர்வேயரும் அதை சொல்லுவாங்க, இதை யாராலும் மறுக்கவே முடியாது அப்படின்னு சொன்னார்.
ஓ ம்
இப்போ அது நான் என்ன சொல்கிறேன், இப்போ யார் நீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்களோ, யார் அந்த வாதத்தை வைக்கிறாங்களோ, நீ ஆதாரம் குடியா, நீ வழக்கு போட்டு நான் நிரூபிக்கன்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
ம்
இது நீங்கள் சர்வேகள் நீங்கள் நிரூபிங்க அப்படின்னா தீபங்கள் நீ நிரூபி, அதான் நியாயம், அதான் எவிடன்ஸ் ஆக்ட் சொல்லுது.
ம்
நீதிமன்ற தீர்ப்பு நீதிமன்ற தீர்ப்புன்றீங்களா, சட்டம் நீதிமன்ற தீர்ப்பெல்லாம் மதிக்கிற மாதிரி சொல்கிறீங்களா? எவிடன்ஸ் ஆக்ட் செக்ஷன் 104 நியூ ஆக்டில் என்ன சொல்லுது? யார் நீதிமன்றத்துக்கு வந்தாங்களோ அவங்க தான் அவங்க வழக்கு நிரூபிக்கணும். எதிர்மனுதாரோட வழக்கிலேருந்து எடுத்து அவங்க செய்ய முடியாது, நீதிபதியோட ஸ்டேட்மெண்ட்லேருந்து எடுத்து பண்ண முடியாது. ராம ரவிக்குமார் தான் வழக்கை நிரூபிக்கணும். ராம ரவிக்குமார் என்ன ஆதாரம் கொடுத்தாரு சொல்லுங்கள். நீங்கள் முதல்ல வழக்கு தொடுத்தாலும் சொல்லுங்கள், எங்கிட்ட கேட்காதீங்க. அது சர்வே கல் இல்லை, சர்வே கல்லுன்ற ஆதாரம் கொடுக்க நான் எதுக்கே சொல்லணும்?
ம்
நாங்கள் அதை இல்லைன்னு சொல்கிறோம், அதை ஆய்வு பண்ணுங்க, ஆய்வு பண்ணு, கவர்மெண்ட் ஆய்வு பண்ணி ரிப்போர்ட் கொடுக்கட்டும், சிவில் கோர்ட்டில் கேஸ் நடக்கட்டும், முடிவு பண்ணட்டும். ரிட்டில் எப்படி முடிவு பண்ண முடியும்?
ம்
இப்போ இன்னொருத்தர் இன்னொரு கல்லுன்னு நாளைக்கு சொல்லுவார், அப்போ அதையும் நீதிமன்றம் ஏற்றுக்கிறோமா சொல்லுங்கள்?
ஓகே, இப்போ அங்கங்கே தள்ளுமுள்ளே கிடந்து உச்ச நீதிமன்றம் தமிழ்நாடு அரசு பொறுப்பு சரியா? நாளைக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
நாளை காலையில் 10:30 மணிக்கு நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் முன்பு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு வருது. அதே சமயம் நாளை கிட்டத்தட்ட ஒரு 12, 12:30 மணிக்கு நீதிபதி திரு ஜெயச்சந்திரன் தலைமையிலான அமர்வில் இந்த thiruparankundram case, டெம்பிள் ஃபைல் பண்ண கேஸு விசாரணைக்கு வருது.
ஓகே.
உச்சநீதிமன்றத்தில் நாளை காலையில் தான் மென்ஷன் பண்ண போகிறாங்க.
ம் ம்
எப்போ விசாரணைக்கு எடுப்பாங்க, நாளைக்கே எடுக்கிறாங்களா திங்கக்கிழமையா அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது.
இப்போ ராமரகுமார் கேவிட் மனு தாக்கல் அப்படின்னு இருக்கார்ல இன்னைக்கு.
கேவியட் மனு வரட்டும், எல்லாத்துலேயும் அவங்க வந்து பேசட்டும், அது பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
அதனால் எப்போ நாளைக்கு உச்சநீதிமன்றம் நாளைக்கே எடுப்பாங்களா இல்லையான்றது தெரியலை. இது என்ன வேணாலும் நடக்கட்டும், ஆனால் அநீதியான உத்தரவுகள் இந்த நாட்டிலே பிறப்பிக்கப்பட்டால் தமிழ் மண் அதை பொறுக்காது, ஏற்காது அப்படின்ற முடிவை தமிழக மக்கள் எடுக்கணும். ஜல்லிக்கட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டு தானே கொடுச்சு, நம்ம இறங்கி போராடாத மாத்திரமா இல்லையா?
ம் ம்
ஏற்கனவே ஸ்டெர்லைட்டுக்கு ஒரு தீர்ப்பு இருந்துச்சு, அதுக்கு எதிராக போராடி திரும்ப மூட வைக்கலையா? அதனால் ஒரு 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 நாட்டில் ஒரு ஜனநாயக நாடுன்னு சொல்கிறோம், இங்கே மக்கள் தீர்ப்பு தான் இறுதியானது, சரிங்களா? நீதிமன்ற தீர்ப்பு பல தீர்ப்புகள் தவறு அப்படின்னு பின்வரும் காலங்களில் நீதிமன்றமே மாற்றிருக்குது. எமர்ஜென்சி கொடுத்த காலத்தில் தீர்ப்புகள்லாம் பின்னாடி நீதிபதிகள் மன்னிப்பு கேட்டிருக்காங்க, அப்படி தான் இருக்குது. அதுபோல் நீதிபதி திரு GR Swaminathan அவர்கள் டிசம்பர் 1 அன்று கொடுத்த தீர்ப்பும் இரு நீதிபதிகள் தீர்ப்புக்கு எதிரானது. CSF சொன்னது அதை விட வந்து முழுக்க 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 அரசியல் சட்ட விரோதமானது. இரு நீதிபதிகள் அதை ஆதரித்தது ஒரு வரலாற்று பிழை.
நீங்க 140 தடை பண்ணிருக்காரு, 6:30 மணிக்கு நேற்று எடுத்திருக்காரு.
144 தடை எங்கள் கண்டெம்ப்டில் 144 எப்படிங்க ரத்து பண்ண முடியும்? எந்த வரம்புமே இல்லையா? ஒரு நீதிமன்ற அவமதிப்பு அப்படின்னு போட்டு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆக்டில் வந்தால் நீங்கள் அதில் 144 பாஸ் பண்ணால் இது எப்படி ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ண? அவங்க கவர்மெண்ட் ரன் பண்ணுறதா இல்லையா? நாளைக்கு ஒரு கலவரம் நடந்து 4 பேர் செத்தா யார் பொறுப்பு? நீதிபதி அப்போ சொல்லி வரேன்னா சொன்னேன், நீ பாதுகாப்பு நீங்கள் தான். எல்லா கட்சியும் அதுதானே பேசுவாங்க.
கண்டிப்பா.
நீதிபதியை குறை சொல்லுவாங்களா? கச்சிராஜா நீதிபதியை குறை சொல்லுவார். கலவரம் நடந்த 4 பேர் இறந்தா எடப்பாடி யாரை குறை சொல்வார்?
இல்லை, இது விடுற மாதிரி இல்லையே. நாளைக்கு காலை என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
நாளை காலையில் இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு நாங்கள் அப்பீல் போயிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீதிபதி அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு வாய்தா போடணும் சட்டப்படி. அப்படி போடலை அப்படின்னா நான் கண்டெம்ட் எடுத்து நான் அவரை ஜெயிலுக்கு அனுப்பினாலும் அனுப்புவேன் அப்படின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பும் அதில் இருக்குது.
சரி. ஓ
ஆனால் மதுரை போலீஸ் கமிஷனர் அவர் வந்து மதுரை வீரனுக்கு ஆதரவாக இதுவரை அவர் மாற்றாமல் வச்சிருக்கிறதுல அவரோட பங்கு அதிகமாக இருக்குது. அதனால் அவர் மீது தீவிரமாக நடவடிக்கை நீதிபதி திரு GR Swaminathan எடுப்பார் என்று நான் நம்பலை.
சரி,
அதனால் ஈவோ மேலே வேணால் நடவடிக்கை எடுக்கலாம். இது மறுபடியும் வாய்தாகிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. உச்சநீதிமன்றத்தில் முடிவாகி அதற்கு பிறகு தான் இந்த பிரச்சனை என்பது ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு.
முடிவுக்கு தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் வார்த்தையில் விடுவது சகஜம். ஆனால் உச்சபட்சமாக நீங்கள் ஹெச்ராஜா என்ன சொல்லியிருக்காருனாக்க, GR சுவாமிநாதனுடைய தீர்ப்பை யாரெல்லாம் நடைமுறைப்படுத்தலையோ, எவன் நடைமுறைப்படுத்தலையோ அது என் செருப்புக்கு சமன் பேசியிருக்காரு. இப்போ
இதுக்கு முன்னாடி என்ன பேசினார்? ஹைகோர்ட்டாவது டேஸ் ஆகுது அப்படின்னு பேசினாரா இல்லையா?
ம் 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 ஆமாம்.
துக்குல குருமூர்த்தி என்ன பண்ணார்? உயர்நீதிமன்ற நீதிபதிகளில் பலர் யாரையாவது கையை காலை பிடிச்சி நீதிபதியாக வந்துடுறாங்க அப்படின்னு சொன்னார். இப்போ யார் கையை காலை பிடிச்சி நீதிபதி GR Swaminathan அவர்கள் வந்தான்னு துக்குல குருமூர்த்தி தான் சொல்லணும்.
ம்
ஏன்னா அவர் RSSல இருந்தேன்னு அவர் சொன்னார்.
ம்
இப்போ நீதிமன்றத்தை இவர்கள் எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அமித்ஷா என்ன சொன்னார்? சபரிமலை பிரச்சனையில் அமுல்படுத்த முடியாத தீர்ப்புகளை நீதிமன்றம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னார். அருண்ஜேட்லி என்ன சொன்னார்? என்ஜேஏசி வழக்கில் நீதிபதிகள் நியமன ஆணைய சட்டத்தை உச்சநீதிமன்றம் ரத்து செய்த போது இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து it's a tyranny of unelected அப்படின்னு சொன்னார். தேர்ந்தெடுக்கப்படாதவர்களின் சர்வாதிகாரம் அப்படின்னு நீதிமன்றத்தை விமர்சனம் பண்ணார்.
ம் ம்
இப்படி வரலாறு நெடுகலை இவங்க தான் நீதிமன்றத்தை அவ்வளோ கேவலமாக பேசியிருக்கிறார். இதில் ஹெச்ராஜா உச்சபட்ச திமிரா கேவலமாக பேசியிருக்காரு.
இல்லை, இது முதல்வரே விமர்சிக்க, கிட்டத்தட்ட முதல்வரே நேரடி விமர்சிக்கிற மாதிரி தானே.
முதல்வர் தான் நேரடியாக அவர் விமர்சிக்கிறாரு. ஏன் விமர்சிக்கிறாரு? அயோத்தியா மாற்றுவோன்னு சொல்லும்போது உள்ளே பிடிச்சி என்எஸ்சிஏல போட்டு கழுதிங்க விட்டுருந்தீங்கன்னா பேசுவார். அன்னைக்கு எவ்வளோ போலீஸ் எவ்வளோ இலக்காரமாக திமிரா பேசுகிறாரு. எனக்கு இதில் ஒரு வருத்தம் என்னென்னா, சங் பரிவார அமைப்புகள்கிட்ட மட்டும் போலீஸ் மண்டியிடுது, மற்ற எல்லார்ட்டையும் வந்து ஏறி மேய்ஞ்சி அடிக்கிறான். இது ஏன் அப்படி செய்கிறாங்கன்றது தெரியல.
ஆனால் உடனே ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டிருக்காங்களே நைனா.
கைது செய்யப்பட்டு ரிமாண்ட் பண்ணுங்க. என்ன அவங்க குண்டாஸில் என்எஸ்சியில் போடுங்க, ப்ரிவென்டிவ் டிடென்ஷனில் போடுங்க.
ஆ
போட்டால் தான் ஒரு மத கலவரத்தை தடுக்கணும்னா நீங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுத்தாகணும். கச்சிராஜா வாய் துடுக்காக பேசுகிறதுக்கு இன்னும் எத்தனை தடவை அவரை பிடிச்சி உள்ளே போட்டிருக்கணும். ஆனால் ஒரு தடவை கூட அரெஸ்ட் பண்ணலையே. அரெஸ்ட் பண்ணலைன்னா அவர் திமிரா தான் பேசுவார். ஆனால் அவர் திமிரா திமிரா பேச பேச தமிழக மக்கள் மத்தியில் பிஜேபிக்கு எதிரான வெறுப்பு, ஆர்எஸ்எஸ்க்கு எதிரான வெறுப்பு மக்கள் மத்தியில் வந்துக்கிட்டே இருக்க. மக்களே இப்போ பாருங்கள், thiruparankundram கோயிலில் அமைதியான முறையில் தீபம் ஏற்றிட்டு எல்லாம் போயாச்சு. ஆனால் கலவரம் பண்ணுறதுக்காக தர்கா பக்கத்தில் தான் ஏற்றுவேன்னு ஒரு குரூப் பண்ணுறான். கார்த்திகேனா என்னைக்கு வேணாலும் ஏற்றனா, இன்னும் 30 நாள் ஏற்றனான்றாங்க.
ம்
என்னடா இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பேசுனீங்க? திருவண்ணாமலையில் இன்னொரு நாள் இன்றைக்கி ஏற்ற முடியுமா?
ம்
சபரிமலையில் இதே போல் ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்கல்ல, மகர தீபம் நடத்துகிறாங்கல்ல, என்னைக்கு வேணாலும் அதை நடத்தலாம்னு சொல்ல முடியுமா?
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு இப்போ ஏற்றோம்னா பழக்கம் வழக்கம் மரபு கோயிலோடது எல்லாமே சங் பரிவார அமைப்புகளுக்கு வேணுதான் மாறிக்கிறோம்.
ம்.
மற்ற இடத்துல கோயிலை ஏதாலும் அரசாங்கம் ஒரு ரோடு போடுறதுக்காக இடித்தா குதிப்பாங்க. ஆர்எஸ்எஸ் அலுவலகம் கட்டுறதுக்கு 1400 வருஷம் பழமையான கோயிலை டெல்லியில் இடித்தாங்க, அதெல்லாம் இடிச்சுக்கலாம். அயோத்தியில் உள்ள வீடுகள்லாம் இடிக்கலாம், கோயிலெல்லாம் இடிக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. காசியில் அவங்க இடிக்கலாம்.
ஆனால் ஒரு விஷயத்தை மீறுறாங்களா? ராமரவிக்குமாரே தீபம் ஏற்ற சொல்லிட்டாங்களா? அது பெரிய விஷயம் தானே.
தாப ரவிக்குமார
தீபம் ஏற சொல்லிட்டாங்க, தீபம் ஏற்றுற உச்சிமலைக்கு அவரே போய் சொல்லலாம்னா அப்போ அவங்க சரிசமம் மதிக்கிறான்னு அர்த்தம் தானே.
அப்போ என்ன செய்யலான்னா, அடுத்து நீதிபதி GR Swaminathan அவர்கள் இல்லை இந்த இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு இந்த உத்தரவு சரின்னு நினைக்கிறவங்க யாராக இருந்தாலும் ராம ரவிக்குமாரை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கோ thiruparankundram கோயிலுக்கோ அர்ச்சகராக்குங்க, நாங்களும் வரவேற்கிறோம்.
என்ன சார் சொல்றீங்க?
அந்த thiruparankundram மலையில் அங்கே உள்ள அர்ச்சகர் தான் கார்த்திகை தீபம் ஏற்றுறது வழக்கம்னு சொல்கிறாங்க. இதை மாற்ற சொல்லி நம்ம பேசி ஒரு வழக்கு போட்டு வருஷம் வருஷம் எதுக்கு அவரே ஏற்றுறாரு, அவர் ஏற்றுறது சரியாக ஏற்ற மாட்டுறாரு, வேறு வந்து கோயிலோட வேற ஒரு ஸ்டாஃபை ஏற்ற சொல்லுவோம், இல்லை thiruparankundram கோயிலில் வேற ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவரை ஏற்ற சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் கேட்டுக்கிறோமா? ராமரவிக்குமார் அங்கே ஏற்ற சொல்கிறீங்களா, அர்ச்சகராக்குங்க. இதே அர்ச்சகராக நான் பிராமணன் போட்ட போது யார் ரத்து பண்ணது? நானே கருவறைக்குள் போக முடியாது அப்படின்னு சொன்னவர் தான் நீதிபதி GR Swaminathan. அவரே கருவறைக்குள்ள போக முடியல அப்படின்னா இப்போ கார்த்திகை தீபத்தை மட்டும் ராம ரவிக்குமார் எப்படி ஏற்ற முடியும்?
ஓ
பிராமின்ஸ்லேயே சுமார்த்த பிராமின் கருவறையில் போய் பூஜை பண்ண முடியாது, அப்படி இந்து மத பழக்க வழக்கங்கள் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்குது அப்படின்னு நீதிமன்றத்தில் சொன்னார். இப்போ அந்த பழக்க வழக்கத்தை இந்து முன்னணிக்காக மாற்ற முடியுமான்னு கேட்குறேன். கோயில் அர்ச்சகர் அவர் ஐயரோ ஐயங்காரோ பட்டரோ யாரோ ஒருத்தர், அவர் தான் காலங்காலமாக ஏற்றுறாங்க. அவங்க மரபுல யாராலும் ஒருத்தர் வச்சுருப்பாங்க. அப்படி இருக்கதை ராம ரவிக்குமார் அப்படி போய் பண்ணுன்னா பழனி கோயிலுக்கும் ராம ரவிக்குமார் அர்ச்சகராக்குங்க, நாங்கள் வரவேற்கிறோம். மீனாட்சி அம்மன் கோயில் அர்ச்சகராக்குங்க. பழனி கோயிலில் பார்ப்பனர்கள் வச்சுட்டு பண்டாரங்களை மறுபடியும் அர்ச்சகராக்குங்க. பழைய மரபை நீங்கள் கொண்டு வரணும்னு சொல்கிறீங்கல்ல, பண்டாரங்களை அர்ச்சகராங்க பழனி கோயிலில், thiruparankundram கோயிலில் முன்னாடி யார் இருந்தது, எல்லா மக்களையும் அப்படி அர்ச்சகராக்குங்க. இங்கே உள்ள தமிழ் மக்கள்லாம் அர்ச்சகராக்குங்க, செய்யுங்க. முருகனுக்கு ஆரம்ப கால வழிபாடு என்ன, அது பூரா செய்ய வேண்டியதானே. இன்னைக்கு நீதிபதி GR Swaminathan அவர்கள் ஒரு சீவக சிந்தாமணியிலேருந்து ஒரு பாடல் எடுத்து போடுறாரு. சீவக சிந்தாமணி எந்த இலக்கியம்?
அது சமண இலக்கியம் இல்லையா?
சமண இலக்கியம். சமணத்தை ஒழிச்சு தான் இங்கே சைவம் வைதிக இந்து மதம் வந்தது. இப்போ சமண இலக்கியத்தை நீங்கள் கோட் பண்ணுறீங்க. அப்போ சமணர்களுக்கான வழிபாட்டு முறை அங்கே இருக்குது. அதை பற்றி யாராலும் பேசுகிறீங்களா? அதை பாதுகாக்கிறதுக்கு ஏதாவது சொல்கிறாங்களா? ஒன்றும் கிடையாது. சமண மதம் எப்படி இங்கே அழிக்கப்பட்டது? பழைய வரலாறு திரும்பி போனோமா? எத்தனை சமண வழிபாட்டு தலங்கள் எத்தனை ஆக்கிரமிக்கப்பட்டு வைதிக இந்தி மதத்தால் கொண்டு வரப்பட்டது? பழைய வரலாறுக்குள்ளே திரும்பி போவோமா? பழைய மரபு வேணும் வேணும் அப்படின்றவங்க எல்லாத்துக்கும் திரும்பி போவோம், ஏற்றுக்குருவாங்களா? இப்போ கோயிலோட மரபு அர்ச்சகர்னு வந்தால் ஒன்று பேசுகிறீங்க, சிதம்பரம் நடராஜர் கோயில்னா ஒன்று பேசுகிறீங்க, ஆனால் இந்து முன்னணி வந்தால் இன்னொன்று பேசுகிறீங்கன்னா இது எப்படி சரியாக இருக்குன்றது நம்ம கேள்வி. மொத்தத்தில் நடந்திருக்கிற எந்த விஷயமே நீதிமன்றத்தின் அணுகுமுறை இது முழுக்க முழுக்க அரசியல் சட்ட மீறல். ஹெச்ராஜா போன்றவர்கள் ரவுடி போல ஒரு தமிழக முதல்வரை அவமதித்து செருப்புக்கு சமன் பேசுறது அப்படின்றது உச்சபட்ச திமிரது. அந்த திமிரை தமிழக மக்கள் அடக்குவோம்.
நன்றி சார்.